தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் டிவி, கேப்டன் நியூஸ் என்ற பல சேனல்கள் கேப்டன் விஜயகாந்த் டிவிகள் உள்ளன. கேப்டன் மீடியா என்ற 30 கோடி பார்வையில் போயிருக்கு. மிக அருமையான ஒரு டிவி. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியல் வந்த பிறகு தொடங்கின மிக அருமையானது. இந்த கேப்டன் டிவி போரூரில் அந்த டோல் பக்கத்தில் ஆப்போசிட்டில் தான் இருக்குது கேப்டன் டிவி. கேப்டன் டிவி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கேப்டன் யூடியூப் என பல சேனல்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொடங்கியிருக்கிறாங்க. மிக அருமையான captain culture, captain news, captain TV என பல டிவிகள் உள்ளன. ஆனால் கேப்டன் டிவிகள் 30 கோடி பார்வையில் இன்றைக்கி போயிருக்கு. மிக அருமையாக மேலும் மேலும் வளரணும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு தானம் தர்மம் பண்ணாரோ பல செயல் திட்டங்கள், பல நலத்திட்டங்களை கேப்டன் டிவியில் வெளிப்படுத்துவாங்க. மற்ற பார்வையாளரோட நம்ம மக்களில் நல்லா கவர்ந்துருக்கிறாங்க. கேப்டன் டிவியை மக்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த விஷயத்தை தரமான செய்திகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். Captain Vijayakanth TV, captain TV மிக அருமையான கேப்டன் விஜயகாந்த் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா மிக அருமையாக பார்வையாளர் தினம் தினம் ஒவ்வொரு நிகழ்ச்சிகள், ஒவ்வொரு திரைப்படங்கள், ஒவ்வொரு பாடல் என்று அருமையாக வந்து கொண்டிருக்கும். 30 கோடி பார்வையில் இன்றைக்கி கடந்திருக்குது. கேப்டன் மீடியா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா.